சொல்லாற்றல் செயலாற்றல் மிகுந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக மறவர் அவரோடு தமிழக அரசியல் பற்றியும் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை பற்றியும் திராவிட மாடல் ஆட்சியை பற்றியும் சில கேள்விகள்.
வணக்கம். இன்றைக்கு ஒரு நூறாண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் என்கிற மகத்தான ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க தளபதியாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சர் பி டி தியாகராஜர் தொடங்கி டி எம் நாயர் தொடங்கி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் என்ற மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் உள்ளடக்கியிருக்கிற திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய வல்லமை மிக்க தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டுடைய ஆட்சி பொறுப்பேற்கிற நேரத்திலே வடபுலத்திலே இருந்து வந்த நம்முடைய ஆரிய கூட்டம் இவர் வருவதற்கே வாய்ப்பில்லை, கட்டம் சரியில்லை, ஜோசியம் சரியில்லை, இவர் வரவே முடியாது என்று எல்லோரும் நடக்காத ஒன்றை கூறினார்கள். ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் யாரையும் நம்பவில்லை. தமிழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களையும் நம்பி, எங்களோடு தோழமை கொண்டிருக்கிற கூட்டணி கட்சியுடைய நிர்வாகிகளையும் நம்பி தேர்தல் களத்திலே மிகப்பெரிய ஆளுமையான சங் பரிவார அமைப்புகளை எதிர்த்து நின்று மிகப்பெரிய வெற்றியை சூடி தமிழ்நாட்டிலே யாரும் இன்றைக்கு குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு தூய்மையான நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய எண்ணமெல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் எல்லாம் எல்லோருக்கும் கிடைத்தாக வேண்டும். கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், அதுதான்.